வணக்கம், ஜோதிடர் உமாராணி, சேலம். இன்றைய பதிவு சிம்ம ராசிக்கு குரு பயிற்சி பலனை பற்றி பார்க்கலாங்க. குரு பகவான் வந்து சிம்ம ராசிக்கு ராசிக்கு பதினொன்றாம் இடத்தில் வரக்கூடிய குரு பகவான் என்ன மாதிரி பலாபலன் கொடுப்பாரு பற்றி விரிவாக பார்க்கலாங்க. இப்போ குரு பகவான் என்னைக்கு பயிற்சி அடைகிறாரு, நேரம் பற்றி பார்த்துட்டு விரிவாக பார்த்துட்டு அப்போ ராசி பலனை பற்றி பார்க்கலாம். சரிங்களா? குரு பயிற்சி ராசி பலனை பற்றி பார்க்கலாம். இப்போ குரு பகவான் வந்து என்னைக்கு பயிற்சி அடைகிறாரு அப்படின்னு எடுத்துக்கிட்டா, திருக்கணித பஞ்சாங்கம் படி விசுவசு தமிழ் வருடம் உத்தராயணம் புண்ணிய காலம் தமிழ் மாதமான சித்திரை மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி, ஆங்கில மாதம் அப்படின்னு எடுத்துக்கிட்டான்னா பதினாலு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை இரவு பத்து மணி முப்பத்தி ஆறு நிமிட அளவில் குரு பகவான் ரிஷப ராசியில இருந்து மிதுன ராசிக்கு பயிற்சி அடைகிறாருங்க. இப்போ அந்த குரு பகவான் என்ன பாதசாரத்தில் போகிறாரு அப்படின்னு எடுத்துக்கிட்டான்னா, குரு பகவான் ரிஷப ராசியில வந்து மிருகசீரிடம் இரண்டாம் பாதத்துல இருந்து மூன்றாம் பாதமான மிதுன ராசிக்கு, மிருகசீரிடம் மூன்றாம் பாதத்துக்கு செல்றாருங்க மிதுன ராசிக்கு. இப்போ வந்து இந்த குரு பகவான் வந்து அதிசாரமாக குரு பகவான் கடக ராசிக்கும் வராரு. அது எப்போ அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா, ஐப்பசி மாதம் ஒன்றாம் தேதி, அதாவது பதினெட்டு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை இரவு ஏழு மணி நாற்பத்தி ஏழு நிமிட அளவில் குரு பகவான் மிதுன ராசியில இருந்து அதிசாரமாக கடக ராசிக்கு பயிற்சி அடைகிறாரு, அதிசாரமாக வராரு. இப்போ கடக ராசியிலிருந்து இருந்த வீடான மிதுன ராசிக்கு பின்னோக்கி நகரக்கூடிய அமைப்பு அப்படின்னு எப்போ அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா, அவர் குரு பகவான் வந்து கடக ராசியில வக்கரகதி அடைந்து, அதாவது கார்த்திகை மாதம் பத்தொம்போதாம் தேதி ஆங்கில மாதம் அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா ஐந்து பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை வந்து ஐந்து மணி இருபத்தி ஐந்து நிமிட அளவில் குரு பகவான் கடகராசியில வக்கரகதியில இருந்து பின்னோக்கி தான் இருந்த வீடான மிதுன ராசிக்கு சஞ்சாரம் செய்கிறாருங்க. இதுவே இந்த ஒரு வருட காலம் குரு பகவான் இருக்கக்கூடிய நிலையாகும். இந்த குரு பகவான் சிம்ம ராசிக்கு என்ன மாதிரி பலன் தருவாரு பத்தி இப்போ விரிவா பார்க்கலாம். சரிங்களா? இப்போ சிம்ம ராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டானா குரு பகவான் யார்? ஏன்னா சிம்ம ராசிக்கு அதிபதி சூரிய பகவான் ஆவார். உங்களுடைய ராசிக்கு அதிபதி சூரிய பகவான் ஆவார். இந்த குரு பகவானுக்கு வந்து சூரிய பகவான் நட்பு கிரகம் ஆகுங்க. இப்ப இந்த குரு பகவான் வந்து அந்த சிம்ம ராசிக்கு என்ன ஆதிபத்தியம் பெறாரு அப்படின்னு எடுத்துக்கிட்டா, ஐந்தாம் அதிபதியாகவும் எட்டாம் அதிபதியாகவும் வராருங்க. பஞ்சமாதிபதியாகவும் அஷ்டமாதிபதியாகவும் வரக்கூடிய குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்துக்கு உபஜயஸ்தானத்துக்கு வராரு. இது வந்து நல்ல பலன்களை தரக்கூடிய அமைப்பாகவே இந்த குரு பகவான் கோச்சார நிலை காட்டுதுங்க. பதினொன்னாம் இடம் லாபஸ்தானத்துக்கு பஞ்சமாதிபதி வந்து பஞ்சமஸ்தானத்தையே பார்வை செய்யும் அமைப்பு அப்படிங்கிறதுனால மிகுந்த யோகத்தை தரக்கூடிய அமைப்பாகவே சிம்ம ராசி நேயர்களுக்கு இருக்குங்க. இப்ப சிம்ம ராசிக்கு பாருங்க, இப்ப அஷ்டமத்து சனியும் போயிட்டு இருக்கு. இந்த அஷ்டம சனி பாதிப்பு குறையக்கூடிய அமைப்பாகவே இந்த குரு பயிற்சி பலன் இருக்குங்க. ஏன்னா குரு பகவான் பாருங்க, இப்ப அஷ்டமாதிபதியா இருந்தாலும் ராசிக்கு வந்து ஐ பனி பதினொன்னாம் இடமான லாபஸ்தானத்திலிருந்து ஐந்தாம் இடத்தை பார்க்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறதுனால இப்போ அவர் பஞ்சமாதிபதி வேலையை தான் அதிகமாக தரக்கூடிய அமைப்பு. இப்போ ஒரு கிரகம் பாருங்க, இப்போ சனி பகவான் அப்படின்னு எடுத்துட்டா உங்களுடைய ராசிக்கு அஷ்டமத்துல இருக்காரு, அஷ்டம சனியா போயிட்டு இருக்கு. அதோட பாதிப்பு, பிரச்சனை, சங்கடங்கள் எந்த அமை அமைப்பு கொடுப்பாரு அப்படின்னு எடுத்துட்டா சிம்ம ராசிக்கு பொறுத்த வரைக்கும் அஷ்டம சனி அப்படின்னா பாதிப்பு அதிகமாக கொடுக்கக்கூடிய அமைப்பாக தாங்க இருக்கு. ஏன்னா சனி பகவான் அப்படின்னு எடுத்துக்கிட்டா பகை கிரகம் இல்லைங்களா சூரியனுக்கு. இப்ப சூ உங்களுடைய ராசி சூரியன் சரிங்களா, அவருக்கு வந்து பகை கிரகம் அப்படி எடுத்துக்கிட்டா சனி பகவான் அவர் அவர் அஷ்டமத்துல இருந்து அஷ்டம சனியாக இருந்து பாதிப்பு அதிகமாக கொடுக்கக்கூடிய அமைப்பாக இருந்தாலும் இந்த குரு பயிற்சினால வந்து உங்களுக்கு நன்மையை தரக்கூடிய அமைப்பு. அது எந்த நிலையில அப்படின்னு எடுத்துக்கிட்டா, இப்போ ஒரு கிரகம் நம் ஜோதிட சாஸ்திரம் என்ன சொல்லுதுன்னா, ஒரு கிரகம் நின்ற ஸ்தானாதிபதி அந்த கிரகத்துக்கு கேந்திர அமைப்புல வரும் பட்சத்தில் அந்த கிரகம் நன்மையை தரக்கூடிய அமைப்பாக மாறிடும், பாதிப்பு தராத அமைப்பு ஆயிடும் அப்படின்னு நம் ஜோதிட சாஸ்திரம் சொல்லுதுங்க. அந்த ரீதியாக எடுத்துக்கிட்டானா இப்போ வந்து சனி பகவான் அஷ்டமத்துல இருந்து உங்களுக்கு பாதிப்பு பிரச்சனை கொடுக்கக்கூடிய அமைப்பு இருந்தாலும் இந்த குரு பயிற்சிக்கு மேல அந்த பாதிப்பு எல்லாமே குறையக்கூடிய அமைப்புங்க. சனி பகவான் நின்ற ராசிக்கு நாலாம் இடத்து கேந்திரத்துக்கு அந்த குரு பகவான் வந்து அமை உக்காடுறாரு. இப்போ அதுக்கு அடுத்ததுன்னு எடுத்துக்கிட்டானா அதிசாரமா கடகராசிக்கு வராரு. கடகராசிக்கு உச்ச வீட்டுக்கு வந்து அந்த சனியை பார்வை செய்யக்கூடிய அமைப்பு. அடுத்தது சஞ்சாரம், அதாவது உச்ச ராசியில இருந்து திருப்பியும் பின்னோக்கி சென்று திருப்பி மறுபடியும் குரு முறையா பயிற்சியாகி கடகராசிக்கு திருப்பியும் வராரு இல்லைங்களா, ஒரு அடுத்த ஒரு வருட காலம் அப்பையும் வந்தாலும் சனி பகவானையே பார்வை செய்வார். இந்த அமைப்பெல்லாம் எடுத்துக்கிட்டானா இந்த ஒரு வருடம் குரு பகவான் பயிற்சி ஆகக்கூடிய அமைப்பு. அடுத்த வரக்கூடிய குரு பயிற்சியும் சிம்ம ராசிக்கு பொறுத்த வரைக்கும் அஸ்தம சனியுடைய தாக்கம் பாதிப்பு எல்லாமே குறையக்கூடிய அமைப்பாகவே இந்த கோச்சார நிலை காட்டுனாங்க. கோச்சாரத்துல சனி பகவான் தரக்கூடிய பாதிப்பு எல்லாமே கோச்சாரத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானால சங்கடங்கள் பிரச்சனைகள்லாம் குறையக்கூடிய அமைப்பாகவே இந்த கோச்சார நிலையெல்லாம் சிம்ம ராசி நேயர்களுக்கு இருக்குங்க. அவ்வளவா பிரச்சனை வராது, பாதிப்பும் வராதுங்க.
அஷ்டம சனி நடக்குது, அதனால நம்மளுக்கு இன்னும் சங்கடங்கள் கஷ்டங்கள் வந்துருமா, பிரச்சனை வந்துருமா அப்படியெல்லாம் நீங்க பயப்படாதீங்க. இப்ப குரு பயிற்சிக்கு அப்புறம் ஓரளவு நிம்மதி கொடுக்கக்கூடிய அமைப்பு, உடல் ஆரோக்கியம் சீராக வரக்கூடிய அமைப்பு, உங்களுக்கு வந்து எந்த ஒரு சங்கடங்கள் மனக்குழப்பங்கள் மனப்பிரச்சனைகள் ஏதாவது இருந்தாலும் இதுக்கு மேல ஓரளவு நிம்மதி கொடுக்கக்கூடிய அமைப்பாகவே இந்த குரு பயிற்சிக்கு அப்புறம் உங்களுக்கு இருக்குங்க. சரிங்களா? அடுத்தது வந்து பாருங்க, இந்த கோச்சாரத்தில் வரக்கூடிய பிரச்சனை எல்லாமே ஓரளவு கண்ட்ரோல் ஆகக்கூடிய அமைப்பாக குரு வராரு. இப்ப குரு வந்து உங்களுடைய ராசிக்கு பதினொன்னாம் இடமான லாபஸ்தானத்துக்கு வராரு. லாபஸ்தானத்துல நின்று எந்தெந்த ராசியை பார்க்கறாரு அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்தை பார்க்கறாருங்க. மூன்றாம் இடம் அப்படின்னா தைரிய ஸ்தானம். தைரிய ஸ்தானத்தை குரு பார்க்கறாரு. அப்படிங்கிறதுனால இது வரைக்கும் உங்களுக்கு வந்து தன்னம்பிக்கை தைரியம் எல்லாம் கம்மியா இருந்தாலும் அஷ்டம சனி வந்துருச்சே, நம்மளுக்கு ஏதாவது பிரச்சனை வந்துருமா, பாதிப்பு கொடுத்துருமா, ஒரு பாதிப்பு பயம் இருந்தாலும் இந்த தைரிய ஸ்தானத்தை குரு பார்க்கறதுனால தைரியம் தானாவே உங்களுக்கு வருங்க. எந்த பிரச்சனையாலும் சமாளிக்கக்கூடிய தன்னம்பிக்கை உங்களுக்கு வரக்கூடிய அமைப்பு அதிகமாக இருக்குங்க. மூன்றாம் இடம் தைரிய ஸ்தானம், இளைய சகோதர ஸ்தானம். உங்களுடைய இளைய சகோதரிகள் சகோதரர்கள் மூலயமா உங்களுக்கு ஆதரவு நன்மைகள் கிடைக்கக்கூடிய அமைப்பு, உங்களுடைய ஒத்துமையாக அவங்க இருக்கக்கூடிய அமைப்பு, இது எல்லாமே நல்ல பலன்களுக்கு காட்டுது இந்த அமைப்பு. குரு மூன்றாம் இடத்தை பார்க்கறதுனால உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்தை பார்க்கறதுனால நல்ல பலன்கள் உங்களுக்கு நடக்கக்கூடிய அமைப்பு. நீங்கள் எந்த விஷயத்திலையும் ஒரு முடிவு எடுத்து முயற்சி செஞ்சீங்கன்னா முயற்சி பலிதமாகும். உங்கள் முயற்சியாலே முன்னுக்கு வரக்கூடிய அமைப்பு. இந்த மாதிரியெல்லாம் முயற்சி சாணத்தை ஒரு சுப கிரகம் உங்கள் உங்களுடைய ராசிக்கு பஞ்சமாதி பார்வை அப்படிங்கிறதுனால அந்த குருவின் பார்வை வளர்ச்சி அடையக்கூடிய அமைப்பு. நீங்கள் எதுக்கும் முயற்சி செஞ்சாலும் அது பலிதம் ஆகக்கூடிய அமைப்பாகவே இந்த முயற்சி ஸ்தானத்தை குரு பார்க்கக்கூடிய அமைப்பாயிடுங்க. அடுத்தது உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்தை குரு பார்க்கிறாரு. ஐந்தாம் இடம் பூர்வ புண்ணிய ஸ்தானம். சரிங்களா? அடுத்தது உங்களுடைய புத்திரஸ்தானமும் ஆகுதுங்க. இந்த மாதிரி ஐந்தாம் இடத்தை புத்திரக்காரகன் தன்னுடைய வீட்டையே தானே பார்க்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறதுனால உங்களுக்கு பிள்ளைகளுக்கு நல்ல விஷயம் நடக்கக்கூடிய அமைப்பு, ஜாதகருக்கும் நல்ல விஷயமெல்லாம் நடக்கக்கூடிய அமைப்பாயிடுங்க. ஏன்னா பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை தன் வீட்டையே தானே பார்க்கக்கூடிய அமைப்பு அப்படின்னு யோகத்தை தரக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறதுனால உங்களுடைய பிள்ளைகளுக்கு வந்து வளர்ச்சிக்கு நீங்கள் தேவையான விஷயத்தையெல்லாம் வந்து முயற்சி நீங்கள் செஞ்சு எடுத்து வச்சிங்கன்னா அதெல்லாம் உங்களுக்கு உங்கள் பிள்ளைகளுக்கு நல்ல வளர்ச்சி அடையக்கூடிய அமைப்பாயிடுங்க. இப்போ பிள்ளைங்களுக்கு வளர்ச்சி நல்ல விஷயம் அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா படிப்பு விஷயத்தில் நீங்கள் ஏதாவது போய் நல்ல காலேஜில் சேர்த்தணும், நல்ல ஸ்கூலில் சேர்த்தணும், நல்லபடியாக பிள்ளைங்க படிக்கணும், அதுக்கு நாங்கள் வந்து பணம் சேர்த்து கட்டணும், இந்த மாதிரிலாம் முயற்சி எடுத்தீங்கன்னா உங்களுக்கு தானாகவே முயற்சி மூலிமா பணம் கிடைக்கும். உங்களுக்கு அந்த பிள்ளைங்களுக்கு நல்ல இடத்துல படிக்கிற விஷயத்துல நீங்கள் உதவி செய்யலாம். இந்த மாதிரியெல்லாம் நல்ல விஷயம் நடக்கக்கூடிய அமைப்பாயிடுங்க. அதுவே திருமணம் வயதில் பொண்ணோ பையனோ இருந்தீங்கன்னா இருந்தாங்க அப்படின்னா நீங்கள் வந்து நல்ல இடத்துல திருமணம் செஞ்சு வைக்கக்கூடிய அமைப்பாகவும் இருக்குங்க. சரிங்களா? பூர்வ புண்ணியஸ்தானம் அப்படிங்கிறதுனால உங்களுடைய முன்னோர்கள் சொத்துக்கள் ஏதாவது உங்களுக்கு வரணும் நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா இந்த குரு பயிற்சிக்கு அப்புறம் சொத்து அமையக்கூடிய முன்னோர்கள் சொத்துக்கள் உங்களுக்கு கைக்கு வந்து சேரக்கூடிய அமைப்பு. ஏதாவது கேஸு கீசு நடந்துகிட்டு இருந்து பிரச்சனையெல்லாம் இருந்துச்சுன்னா இந்த அஷ்டம சனியால் பிரச்சனை ஆகிடுமா அப்படின்லாம் நீங்கள் பயந்துட்டு இருந்தாலும் இருக்காதீங்க. இந்த குரு பயிற்சிக்கு அப்புறம் முன்னோர்கள் சொத்துக்கள் உங்களுக்கு கைக்கு வரணும் அப்படின்னா இந்த குரு பயிற்சிக்கு அப்புறம் உங்களுக்கு வந்து சேரக்கூடிய நியாயமான சொத்து கண்டிப்பாக வந்து சேர்ந்துடும். சரிங்களா? அடுத்தது உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்தை குரு பார்க்குறாரு. ஏழாம் இடம் அப்படின்னா கலஸ்தர ஸ்தானத்தை குரு பார்க்குறாரு அப்படிங்கிறதுனால பதினொன்றாம் இடத்துல இருந்து ஏழாம் இடத்தை பார்க்குறாரு அப்படிங்கிறதுனால திருமணம் கை கூடக்கூடிய அமைப்பு உண்டுங்க. நல்லபடியாக திருமணம் அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு. அஷ்டம சனியாக இருக்கே, திருமணம் அமைஞ்சிட்டா ஏதாவது பிரச்சனை வந்துருமா, ஏதாவது பிரச்சனையா ஏதாவது நின்றுடுமா, இந்த மாதிரிலாம் பயப்படாதீங்க. அஷ்டம சனியோட பாதிப்பு குறையக்கூடிய அமைப்பாகவே இந்த குரு பகவான் வந்து குரு வந்து சனிக்கு கேந்திரத்திலையும் அடுத்தது பஞ்சமஸ்தானத்திலையும் வரக்கூடிய அமைப்பு, குரு வந்து சனியை பார்க்கக்கூடிய அமைப்பு, இது எல்லாமே சாதகமாக இருக்கிறதுனால அஷ்டம சனியுடைய பாதிப்பு குறையக்கூடிய அமைப்பாக இருக்கிறதுனால இந்த கோச்சாரத்தில் வந்து இருக்க குரு பகவான் வந்து உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடமான கல கலஸ்தரஸ்தானத்தை பார்க்குறாரு அப்படிங்கிறதுனால திருமணம் அமையக்கூடிய வாய்ப்பு உண்டுங்க. சரிங்களா? முயற்சி பண்ணுங்க, திருமணத்துக்கும் அதிகமாக முயற்சி பண்ணுங்க. ஏன்னா முயற்சி ஸ்தானத்தையும் குரு பார்க்குறாரு அப்படிங்கிறதுனால நீங்கள் எந்த அளவுக்கு நீங்கள் முயற்சி செய்கிறீங்களோ அந்த முயற்சி உங்களுக்கு பலிதமாகும் அப்படிங்கிறதுனால திருமண விஷயத்திலும் நிறைய முயற்சி பண்ணுங்க. என்ன திருமணம் காலகட்டத்தில் வந்து நீங்கள் தேதி குறித்து திருமணம் செய்கிறீங்கன்னா ரொம்ப ஜாக்கிரதையாகவும், அதாவது எந்த விஷயத்திலாலும் யாரையும் நம்பாமல் நீங்களே செக் பண்ணி எதாக இருந்தாலும் உங்கள் கைப்படவே எதாக இருந்தாலும் பார்த்துங்க. ஏன்னா திருமணம் அப்படிங்கிறது பெரிய விஷயம் இல்லைங்களா? இப்போ அஷ்டம சனியும் போயிட்டு இருக்கு, எந்த விஷயத்துல பிரச்சனை பண்ணலாம் அப்படிங்கிற சனி பகவான் காத்துக்கிட்டே இருக்காரு உங்களுக்கு பிரச்சனை பண்ற அளவுக்கு. ஏன்னா அவரே கலஸ்தரஸ்தானாதிபதியும் ஆகிறார், அவர் எட்டாம் இடத்துக்கு போயிருக்காரு. அந்த அமைப்புல இருந்தாலும் அஷ்டம சனியுடைய பாதிப்பு ஓரளவு பிரச்சனை கொடுக்கக்கூடிய அமைப்பு. எந்த நேரத்தில் அவர் டைம் பார்த்துக்கிட்டே இருப்பார், உங்களுக்கு பிரச்சனை கொடுக்கறதுக்காக டைம் பார்த்துக்கிட்டே இருப்பார். அந்த மாதிரி அமைப்பு இருக்கிறதுனால நான் சொல்கிறேன், எந்த விஷயத்திலும் நீங்கள் ஜாக்கிரதையாக இருந்து திருமண விஷயத்தில் நீங்கள் தேதி குறித்து திருமணம் பண்ணலாம். திருமணம் அமையக்கூடிய அமைப்பாகவே இருக்குங்க. இருந்தாலும் உங்கள் சுய ஜாதகத்தில் இப்போ நடந்துட்டு இருக்க திசை இரண்டாம் இடத்துக்கோ ஏழாம் இடத்துக்கோ நட்பு கிரகங்களுடைய திசை இரண்டாம் இடம் ஏழாம் இடம் நல்ல அமைப்பில் இருந்து எந்த ஒரு பாதிப்பு இல்லாத இரண்டாம் இடம் குடும்பஸ்தானமும் ஏழாம் இடமான கலஸ்தரஸ்தானமும் எந்த விதத்திலும் பாதிக்கப்படாமல் சுபர்களுடைய பார்வை, லக்ன சுபர்களுடைய பார்வை இந்த மாதிரி அமைப்பில் இருந்து நடக்கக்கூடிய திசை புக்தியும் ஓரளவு நன்மையை தரக்கூடிய அமைப்பாக இருக்கும் பட்சத்தில் அதோட பாதிப்பும் உங்களுக்கு வராது. சரிங்களா? அது ஏதாவது கொஞ்சம் பாதிக்கப்பட்டு இருந்தால் அஷ்டம சனியால் ஏதாவது பிரச்சனை சங்கடங்கள் கொடுக்குற பொண்ணு எடுக்கிற இடத்துலையோ பொண்ணு கொடுக்குற இடத்துலையோ கொஞ்சம் சங்கடங்கள் வரக்கூடிய அமைப்பு உண்டு. அதனால் எந்த விஷயத்தையா இருந்தாலும் நீங்கள் ஜாக்கிரதையாக இருந்து திருமணத்தை விஷயத்தில் பார்த்துக்கோங்க. சரிங்களா? அடுத்தது வந்து சொந்த தொழில் செஞ்சிட்டு இருக்கீங்க அப்படின்னா தொழில் வந்து வந்து லாபத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பாக இருக்குங்க. தனக்காரகன் லாபஸ்தானத்தில் இருக்கிறது அப்படிங்கிறதுனால லாபத்தை அதிகமாக இரட்டிப்பாக கொடுக்கக்கூடிய அமைப்புங்க. சுய தொழில் சொந்த தொழில் எல்லாம் நல்ல லாபத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பாகவே இருக்குங்க இந்த குரு பயிற்சிக்கு அப்புறம். சரிங்களா?
சொந்த தொழில் நல்ல வளர்ச்சி அடையக்கூடிய அமைப்பு. நல்லா முயற்சி பண்ணி வேலை செய்யுங்க, நல்லா பலனாக கொடுக்கும். பார்ட்னர்ஷிப் போட்டு நீங்கள் வேலை செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா பார்ட்னருக்கும் உங்களுக்கும் நல்ல ஒற்றுமை எல்லாம் நல்லாவே இருக்குங்க. நல்ல தொழிலில் வளர்ச்சியும் அடையும். ஏழாம் இடம் பார்ட்னர்ஷிப் இல்லைங்களா, அந்த ஏழாம் இடத்தை குரு பார்க்கறதுனால இந்த மாதிரி பலன் நல்லா நல்லபடியாகவே உங்களுக்கு நடக்கும். சரிங்களா? அடுத்தது வேலைக்கு போயிட்டு இருக்கீங்க அப்படின்னா வேலையில் வந்து இட மாற்றங்கள் வரும். அந்த மாற்றத்தால் உங்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு, வேலை செய்கிற உங்கள் மேல் அதிகாரிகள் உங்களை மதிப்பு மரியாதை கொடுக்கறது, இந்த மாதிரி நல்ல பலன்கள் நடக்கக்கூடிய அமைப்பாகவே இந்த குரு பயிற்சி சிம்ம ராசி நேர்களுக்கு இருக்குங்க. இது வரைக்கும் வந்து சிம்ம ராசி நேர்களுக்கு ஏதாவது உடல் ஆரோக்கிய குறைபாடு, வைத்திய செலவு இருந்துக்கிட்டே இருந்தாலும் இந்த குரு பயிற்சிக்கு அப்புறம் இது வந்து இதெல்லாம் சரியாகக்கூடிய அமைப்பாகவே இருக்குங்க. ஏன்னா அஷ்டம சனி அப்படிங்கிறது என்னங்க, அஷ்டம சனி வந்ததுலேருந்து கண்டிப்பாக உங்களுக்கு காலில் ஏதாவது பிரச்சனை இருந்துகிட்டே இருக்கும். மூட்டு வலி பிரச்சனை, காலில் ஏதாவது சிகிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கிறது, இந்த மாதிரி முதுகு தண்டு வலி பிரச்சனை, இந்த மாதிரியெல்லாம் வந்திருக்க வாய்ப்புகள் உண்டு. சரிங்களா? ஒரு சிலருக்கு இருக்க வாய்ப்பு உண்டு. இது குரு பயிற்சிக்கு அப்புறம் இந்த இடத்தையெல்லாம் ஓரளவு நல்ல பலன், அதாவது சீராகக்கூடிய அமைப்பு, வைத்திய செலவு குறையக்கூடிய அமைப்பு, இந்த மாதிரியெல்லாம் மனக்குழப்பங்கள் சங்கடங்கள் இது வரைக்கும் இருந்தாலும் குரு பயிற்சிக்கு அப்புறம் இதெல்லாம் சீராகக்கூடிய அமைப்பாகவே இந்த குரு பயிற்சி பலன் இருக்குங்க. சிம்மராசிக்கு பொறுத்த வரைக்கும் பாருங்க, இந்த அஷ்டம சனி காலகட்டம் இந்த வந்து ஓரளவு நன்மையை தரக்கூடிய அமைப்பாகவே இந்த கோச்சாரத்தில் வந்து குரு பகவான் லாபஸ்தானத்தில் வந்தாலும் உங்களுக்கு அஷ்டம சனியால் வரக்கூடிய பாதிப்பு எல்லாமே குறையக்கூடிய அமைப்பாகவே இந்த வருடமும் குரு பயிற்சி பலனும் அடுத்த வர வரக்கூடிய குரு பயிற்சி பலனும் இந்த அஷ்டம சனியால் வரக்கூடிய பாதிப்பு குறையக்கூடிய அமைப்பாகவே இந்த கோச்சார நிலை காட்டுது. சரிங்களா? இந்த பலனெல்லாம் குரு பகவான் முழுமையாக தரக்கூடிய அமைப்பு. ஏன்னா உங்களுடைய ராசிக்கு நட்பு கிரகம் அவர் வந்து பஞ்சமாதிபதியும் ஆவார். முடிந்த வரைக்கும் உங்களுக்கு நல்ல பலன்களை தரக்கூடிய அமைப்பாகவே குரு பகவான் இருக்கிறதுனால குருவுடைய பார்க்கக்கூடிய வீடான மூன்றாம் இடம், ஐந்தாம் இடம், ஏழாம் இடம் உங்கள் ராசிக்கு இந்த இடத்தெல்லாம் பார்க்கறதுனால இந்த இடத்துக்கு உண்டான வளர்ச்சி, நல்ல பலன்கள், உயிர்காரகமும் பொருள் காரகமும் காரகமும் உங்களுக்கு முழுமையாக தரக்கூடிய அமைப்பாகவே குரு பகவான் இருக்காருங்க. கோச்சார நிலை காட்டுது. இப்போ கோச்சாரத்தில் குரு பகவான் பதினொன்றாம் இடத்துல வர்றதுனால நல்ல லாபத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு, நல்ல பொருள் வசதி, வ பொருளாதார வளர்ச்சி, இந்த மாதிரி மேல்மையை தரக்கூடிய அமைப்பாகவே சிம்ம ராசி நேர்களுக்கு உண்டு. சரிங்களா? நல்ல பலன் தரக்கூடிய அமைப்பாக குரு பலன் இருக்குங்க. இந்த கோச்சார நிலையும் இருக்கு. சரிங்களா? நன்றி, வணக்கம்.